வணக்கம் மக்களே, திருச்செந்தூர் கோவிலின் தற்போது எட்டு மணி நிலவரப்படி கட்டண தரிசனத்தில் பக்தர்கள் குவிந்திருக்காங்க. பொது தரிசனத்திலும் பக்தர்கள் குவிந்திருக்காங்க. இதனால் சுவாமியை தரிசனம் செய்வதற்கு குறைந்தது இரண்டரை மணி நேரம் ஆகலாம் மக்களே. அதன் பிறகு கோவில் நடை சாத்துவாங்க. அதன் பிறகு பத்து முப்பது மணியளவில் பள்ளியறை பூஜை நடைபெறலாம். நாளை அப்டேட். நாளை புதன்கிழமை காலை சரியாக ஐந்து மணிக்கு கோவில் நடை திறப்பாங்க. ஐந்து நாற்பதுக்கு விஸ்வரூப தரிசனம் நடைபெறும். சுவாமியை தரிசனம் செய்வதாக இருந்தால் பிளான் பண்ணி வாங்க. தொடர்ந்து திருச்செந்தூர் கோவிலின் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஊரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். திருச்செந்தூரின் கடலோரத்தில்.